இப்போ வந்து குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம், கிளியராக பார்த்துங்க. ஏன் இதை நம்ம பண்ணுறோம்னு ஃபர்ஸ்ட் நாம வச்சுங்க. அதாவது நாமெல்லாம் நான் நிறைய பேர் நினச்சிப்போம், நம்ம ஃப்ரீயாக கொஸ்டின் பேப்பர் அனுப்புகிறோம் அப்படின்னா பணக்காரன் அப்படிலாம் நிறைய பணம் வச்சு நினச்சி இந்த மாதிரி சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டோம். நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம்லாம் குரூப் ஒன் போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாரும் ரொம்ப பணம் வச்சிருக்கிறவன், பணக்காரன், பணம் கொடுத்து வாங்கிடலாம் அப்படிலாம் ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸு, ஒரு லட்ச ரூபா ஃபீஸு கட்டி படிக்கிறது அதெல்லாம் நம்மளால முடியாது. நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெறித்தனம். பாருங்க, அதாவது இந்த கல்வி மட்டும்தான் எல்லாருக்கும் சமம், அதை மறந்துடாதீங்க. அதனால போராடுங்கிறேன். என்ன பெருசாக பண்ற போறீங்க? இது வரைக்கும் என்ன பெருசாக படிச்சுட்டீங்க? ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? இருக்கிற நாள் இன்னும் பத்து நாள்னு வைங்களேன், நம்ம ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கேன். பதினெட்டாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும், மூணாம் தேதி எக்ஸாமினேஷன், மொத்தமே அரௌண்ட் தேர்ட்டீன் டேஸ் இருக்கு. தேர்ட்டீன் டேஸ்ல இப்போ ரெண்டு நாள் விட்டுருக்கலாம், மீதி பத்து நாள். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படி, பதினஞ்சு மணி நேரம் படிப்பு. என்ன என் கால்குலேஷன் பத்து மணி நேரம் போதும். ஸோ இப்போ பத்து மணி நேரம் படிச்சோன்னு இல்லை நூறு ஹவர். ஸோ நூறு மணி நேரம் போதும் group one exam prelims clear பண்ணுறது. இப்போ கட் ஆஃப் நிறைய ஏறாது, நூற்றி எழுபது நூற்றி எண்பதுலாம் வராது, நூற்றி முப்பது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அடிச்சாலே நூற்றி ஐம்பதே அதிகபட்சம் மார்க்காக இருக்கும். ஐம்பது மேக்ஸுங்கிறதுனால கட் ஆஃப் குறைஞ்சிரும், டைம் எடுக்கும் மேக்ஸ் போகிறதுக்கு அப்படிங்கிறனால. பட் அதுக்கும் நாங்கள் வியூ வச்சிருக்கோம், வேணும்னா வாங்கிக்கலாம். ஒரு உயிரினம் காலில் பிறந்து சாயங்காலம் செத்துடுதுப்பா ஈசல், ஒரு தன்னுடைய லைஃப் சைக்கிளே முடிச்சு இது ஒரு நாள்ல twenty four hour twenty four hour கூட கிடையாது. அதுக்குள்ள அது பிறந்து அது சந்தோஷமா இருந்து அது அது தன்னுடைய வாழ்நாளே முடிச்சுது. என்ன பெருசா நீங்க என்ன அறுபது வருஷம் எழுபது வருஷம் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு. இது படிக்கிறது மூணு வருஷம் ஆகும். பாருங்க, டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை நல்லா நான் கொஞ்சம் பல பேர் ஆறு வருஷமா படிச்சிடுறேன், ஏழு வருஷமா படிச்சிடுறேன். நான் முந்தா நாள் கூட எனக்கு போஸ்டிங் என்ன, என்னோட ஸ்டூடெண்ட் வந்து ஃபாரன்சிக்ல அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல எஸ்ஐ போஸ்டிங் வாங்கிறேன். ரைட். என்னன்னா அதிகபட்ச நாள்லாம் தேவை கிடையாது. இது வருஷக்கணக்கில் படிக்கிற படிப்பும் கிடையாது. நீங்க இந்த பத்து மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. நான் சொல்றேன்ல, நீங்க வங்காள வரி வங்காள விரிகுடாவே சோழர்களுக்கு ஏ ஏரிங்கிறாங்க. நீங்க நீங்க இப்ப நடக்க காலத்துல கப்பல் விட்டாங்கிறேன். நீங்க இப்ப ஆர்கிடெக்சர் அப்படி இருக்கு, பயங்கரமா இருக்கு. நீங்க இப்ப அப்படியே you feel proud. ஆனா இன்னைக்கு என்னால ஒரு எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண முடியல. அப்ப அப்ப ஏதோ எனக்குள்ள பிரச்சனை இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்கன்னா யாரும் படிக்கிறது இல்லை, அவ்வளவுதான். சீரியஸா வெறித்தனமா ஒரு படம் பார்க்கறத எப்படி பார்ப்போமோ, ஒரு லைஃப்ல ஜெயிக்கணுங்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், மெமரி பவர் எப்படி ஏற்றணும், என்னென்ன ஐடியா வச்சிருக்கோம், அதெல்லாம் நாமளே வச்சுக்கணும். இது இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம்லாம் இல்லை. அந்த வெறித்தனத்தை மட்டும் உள்ள வச்சேன்னு இந்த குரூப்பும் நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்றோம் அப்படிங்கிறத மைண்ட்ல பயங்கரமா செட் பண்ணி வச்சுங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். என்னோட சைடில் நான் கொஷின்ஸ் ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த இப்போ இந்த அறநிலைத்துறை எக்ஸாம் நீங்க யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த குரூப்ல இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்ட கேளுங்க, இந்த கொஷின்ஸ்லாம் வந்துச்சா, நான் எதுக்கு இப்போ என்னோட வீடியோஸ் இருக்கு எடுத்து பாருங்க, கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்க, என்னன்னு நான் பேச அஞ்சு நிமிஷம் பேசிருப்பேன், அதுல இருந்து மூணு கொஷின் வந்திருக்கும்.
ரைட்? அசம்ஷன் கிடையாது. நான் நான் more than fifteen years assistant ப்ரொஃபஸராக work பண்ணிட்டு இருக்கேன். We know எந்த ஏரியாவிலேருந்து கொஸ்டின் வரும்னு ஜட்ஜ் பண்ணலாம். ஜட்ஜ் பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வாங்கி போய் எழுதுங்களேன், என்ன பெருசாக ஆகிடும்? உன்னால் நூறு கொஸ்டின் படிக்க முடியாதா? நான் ஒரு எழுநூறு கொஸ்டின் கொடுக்குறேன் உங்களுக்கு. அந்த எழுநூறு கொஸ்டின்ல நூறு கொஸ்டின் வரும்னா அது கூட படிக்கலாம். அப்போ அந்த ஃபயர் வளர்த்து வச்சுங்க. நீங்கள் நீங்கள் சாதிக்கணுங்கிற வெறி தான் முக்கியம். நம்ம மீதெல்லாம் அப்புறம். அப்போ பயங்கர வெறித்தனமாக படிக்க ஆரம்பிங்க. ஷெட்யூல் போட்டு வச்சிருவோம். சிலபஸ் நான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்து எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு எடுத்து இப்போ சயின்ஸ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, ஜாகிரபி இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, பாலிடிக்ஸ் இருக்குது, ஸோ ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாமே இந்தியன் எக்கனாமி, இந்தியன் பாலிட்டி எல்லாத்தையும் பாருங்களேன், என்ன பெருசாகிட போகுது. நான் என்ன பண்ணுறேன், உனக்கான நோட்ஸ் நோட்ஸ்லாம் படிச்சுலாம் செட் ஆகுது. நான் கொஸ்டின் பேப்பராகவே வித் ஆப்ஷனோட எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றோம். நான் கொடுக்குறேன், யார் யாருக்கு வேணும்னு கேளுங்க, பண்ணி விட்றோம். சரிங்களா? அதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நல்லா நாம வச்சேன். நீங்கள் இனம், மொழி, மதம், ஜாதி இதெல்லாம் தாண்டி நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்தா மட்டும்தான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும். இந்த உலகத்தில் ஜெயிச்சவனுக்கு மட்டும்தான் மரியாதை வந்து. அதை நாம வச்சுங்க. எனக்கு தெரியும், நான் அறிவாளி, அதெல்லாம் ஒத்துக்க ஒத்துக்காது. எவ்வளோ பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கேன், எவ்வளோ பேர் படிச்சதை பயன்படுத்தலை அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே நாம வச்சுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை நான் சொல்ல ஆப்ரேஷன் ஹண்ட்ரட் பேர் வச்சிருக்கோம். நூறு மணி நேரம் அப்படியே ஷெட்யூல் போட்டு கரெக்டாக நூறு மணி நேரம் நீ படிய, படிக்கிறதுக்கு வேறு எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருப்பேன். எப்படி படிக்கணும் அந்த நூறு மணி நேரம் அப்படின்னா, உன்னுடைய மெய் மறந்து எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு போராட, அந்த அந்த ஜெயிக்கணுங்கிற வெறித்தனமும் நம்ம எப்படியாவது பாஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த ஃபயர் உள்ள வச்சுக்கோ. பாஸ் பண்ணிட்டனே நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். என்ன என்ன பெருசாயிட போகுது? ரைட்டா? உள்ள இறங்கு, விளையாடு. மேக்ஸ் எடுத்தோடனே அட்டன் பண்ணாத. எப்படி அட்டன் பண்றது, எப்படி எழுதணும், எப்படி ட்ரிக்ஸா தெரியாத கேள்விக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்லாம் அப்புறம் போக போக சொல்லி கொடுக்குறேன். நீ ரெண்டாம் தேதி நைட்டு வரைக்கும் என் கூட கான்டாக்ட்ல இரு. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். மூணாம் தேதி காலையில் நீ எழுதுற எக்ஸாமினேஷன் வாழ்க்கையை மாத்துங்கள்ல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரைட்? அது நூறு கொஸ்டின் கரெக்டாக இருந்தாலும் கட் ஆஃப்ல நீ தான் உள்ள போற அப்படின்னு நாம வச்சுக்கேன். ரைட்? அந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ணி வச்சுப்போம். என்னையிலேருந்து சீரியஸாக ஸ்டார்ட் பண்ணு, என்ன சொல்றோமோ அதை ஒர்க் அவுட் பண்ணு. நான் எல்லாத்துக்குமே வீடியோ போடுறேன். நான் சொல்லிட்டேன் என்னென்ன கொஸ்டின்ஸ் வரும், என்னென்ன எக்ஸ்பெக்டட் இருக்குது வீடியோ போடுறோம், கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி கொடுக்குறோம், எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோ. நான் சொல்றேன் ரொம்ப நாள் கிடையாது, அடுத்து குரூப் டூ யோசிச்சுன்னு இருக்காது. இப்போ தேர்ட் அன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, அது யோசி. நான் சொல்றது என்னைக்கோ இல்லை, இன்னைக்கு என்ன அந்த மாதிரி நல்லா நான் வச்சு புலி அப்படிதான் சா செத்துச்சு எல்லா புலியும். நான் சொல்றது மான் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ஒரு ஆப்பிளோ இல்லை அங்க கிடைக்கிற ஒரு மாதுளம் பழத்தையோ சாப்பிட்டு நாம கொஞ்சம் உடம்பு தேத்தின்னு இல்லை பரவாயில்ல கொஞ்சம் எனர்ஜி வச்சுன்னா மானை வேட்டையாடிடும். திமிரெத்து புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, நாங்கள் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்கன்னா தான் எல்லா புலியும் செத்து போச்சு. நாம வச்சுக்கோம். ரைட்? அதனால இது என்ன கிடைக்குதோ, என்ன இப்ப இருக்கோ அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்துப்போம். அதுக்கப்புறம் என்ன வேணாலும் சாப்பிட்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருக்கிறதுக்கு போராடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? பவர்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க, இந்த செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கிறோம். All the best.